ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் அஸ்ஸாமில் ஒரு டீ எஸ்டேட்டில் இருக்கிற ஒரு தமிழன்பர், ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர், அவரை பற்றி நம்ம பார்த்துட்டுருக்கோம். அவர் ராத்திரி தன்னோட எஸ்டேட் பங்களாவில் படுத்துட்டுருக்கிற போது மூச்சு விட சிரமப்படுறார். இதயத்தில் ஏதோ பிரச்சனை அவருக்கு தெரிஞ்சு கொடுத்து mahaperiyava படத்தை வச்சுண்டு அணைச்சிண்டு படுக்கிறார். கார்த்தால் எழுந்திருக்கிறார், படம் கீழே விழருது. அப்போ தான் அவருக்கு புரியுறது, முதல் நாள் ராத்திரி இந்த மூச்சு விடுறதுக்கு நமக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோம்னு புரியுறது. இந்த மிகப்பெரிய ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்றியவர் mahaperiyava, அவருக்கு புரியுறது. ஏன்னா முதல் நாள் ராத்திரி அவர் பட்ட அவஸ்தை அவருக்கு தானே தெரியும். வேலையால் கிடையாது, தண்ணி எடுக்க முடியல, எழுந்திருக்க முடியல, அப்படியே படுத்துட்டார், அப்படியே தூங்கிட்டார். mahaperiyava அந்த தூக்கத்தை அவருக்கு வரவழைச்சிட்டார். கார்த்தால அன்றைக்கி ஊருக்கு போகணும், அன்றைக்கி ராத்திரி சென்னைக்கு வரணும். முதல் நாள் ராத்திரி நமக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கோமே, மூச்சு விட சிரமப்பட்டிருக்கோமே, இதயத்தில் ஏதோ வலி குத்து குத்துன்னு குத்துனுதே, நம்ம ஒரு டாக்டர்கிட்ட போய் எதுவும் காமிச்சிட்டு போவோம் அப்படின்னு ஒரு டாக்டர்கிட்ட காலங்கார்த்தால போகிறார். அந்த டாக்டர் என்ன பண்ணுறார், இவரை படுக்க வச்சு இசிஜி எடுக்கிறார். அந்த இசிஜி எடுத்து அந்த ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்த பிறகு இந்த டாக்டர் சொல்கிறார், நீங்கள் ஒரு பெரிய கண்டத்திலேருந்து தப்பிச்சிருக்கே நேற்றுக்கு ராத்திரி, நேற்றுக்கு ராத்திரி உங்களுக்கு ஒரு பெரிய அட்டாக் வந்திருக்குமே, ஆனால் நீங்கள் இப்போ வந்ததை பார்த்தா எதுவுமே நடக்காதது போல் ரொம்ப சாதாரணமாக கேஷுவலாக வந்து ஒரு செக்கப் பண்ணணும்னு நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறார். இவர் சொல், ஆமாம் டாக்டர், நேற்றுக்கு ராத்திரி நான் கொஞ்சம் சிரமப்பட்டது உண்மை, சிரமப்பட்டது உண்மைன்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறார், ஒரு பெரிய அட்டாக், ஒரு மாசிவ் அட்டாக் உங்களுக்கு வந்திருக்கு, ஆனால் அதனுடைய தாக்கம் உங்ககிட்ட இல்லாதது ஆச்சரியமாக இருக்குது. ஒரு மாசிவ் அட்டாக் வந்ததுன்னா அத்தனை சுலபமாக இயல்பாக நம்ம இருக்க முடியாது. ஆனால் இவர் இயல்பாக இருக்கார். டாக்டருக்கு அந்த கான்ட்ரடிக்ஷன் அது யோசித்து பார்த்தா அவருக்கு காரணம் புரியல. இந்த டாக்டர் என்ன சொல்கிறார், இல்லை இல்லை, நீங்கள் இவ்வளவு ஒரு மோசமான கட்டத்தை தாண்டி வந்திருக்கிறதுனால நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் எடுத்துக்கணும், இல்லை நான் ஊருக்கு போகணும், இன்றைக்கி ராத்திரி ஊருக்கு போகணும், என்னோடய பணி முடிந்து விட்டது அப்படிங்கிற. ஒரு டாக்டர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டாக்டர் அப்படின்னா தங்கிட்ட வர பேஷண்ட்டோட உயிரத்தை முக்கியமாக நினைப்பார். இவர் இங்கிருந்து பல மணி நேரங்கள் ரயிலில் பயணித்து போகணும். அப்படி ரயிலில் பயணித்து போகிறப்ப அவருக்கு ஏதான ஒரு ஆபத்து வந்ததுன்னா யார்கிட்ட முதல் நாள் டெஸ்ட்டுக்கு நம்மக்கிட்ட வந்திருக்காருன்னு தெரியும், நம்ம ஏன் இவருக்கு உரிய சிகிச்சை கொடுக்கலன்னு ஒரு கேள்வி வரும். அப்படிலாம் பல விதங்களில் யோசித்து அவர் என்ன சொல்கிறார், இந்த டாக்டர், நீங்கள் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படிங்கிறார். இல்லை டாக்டர், இல்லை, என்னோடய Periyava என்னை காப்பாற்றிட்டார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை, ஒரு பெரிய அட்டாக்கு தான் நேற்றுக்கு வந்தது, நான் பட்ட அவஸ்தைகளை அத்தனை சுலபமாக உங்கள்கிட்ட சொல்ல முடியாது, அவ்வளோ அவஸ்தைப்பட்டேன், உங்களுக்கு தெரியாது கிடையாது, இருந்தாலும் என்னை காப்பாற்றிட்டார் mahaperiyava. ஒரு மிகப்பெரிய கஷ்டத்திலிருந்து, துயரத்திலிருந்து, ஒரு வியாதியில் இருந்து, என்னுடைய உயிரே பெறுகிற ஒரு வேளையில் இருந்து mahaperiyava என்னை காப்பாற்றிட்டார். அந்த மகானுக்கு காலம் முழுக்க அந்த Mahan கூட இருக்கணும், அவருக்கு என்னால் ஆன தொண்டு செய்யணுங்கிறதுக்கு தான் நான் ஊருக்கே போகிறேன். நான் இன்னும் ஒரு ரெண்டு நாள் உங்கள்கிட்ட இருந்து மூணு நாள் ஒரு வாரம் இருந்து நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டுலாம் வேண்டாம், நான் ஊருக்கு போயிடுறேன் அப்படின்னு டாக்டர் எவ்வளவு சொல்லியும் டாக்டர் சொல்கிறத கேட்காம மறுத்து பேசி இந்த நண்பர் தன்னோட எஸ்டேட்டுக்கு வந்துடுறார். அன்றைக்கி ஆஃபீஸ்க்கு போகிறார், என்னென்ன வேலைகளை முடிக்கிறோமோ எல்லாத்தையும் முடிக்கிறார். இவரோட பார்ட் முடிஞ்சு போச்சு. முதலாளி இவருக்கு கை கொடுத்து அனுப்புகிறார். அன்றைக்கி ராத்திரி ரயில் ஏறணும், ரயில் ஏறி ஊருக்கு போகிறார். இந்த வாழ்க்கை, மனித வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, எத்துணை சிரமமானது அப்படிங்கிறது அதிகமான கஷ்டங்களை அனுபவிச்சவாளை பார்த்து தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். வாழ்க்கையில் இன்பம்னு ஒன்று இருக்குது, துன்பம்னு ஒன்று இருக்குது. சில பேர் வாழ்க்கையை பாருங்களேன், சில பேருடைய வாழ்க்கை எப்பவுமே சந்தோஷமாக இருப்பான்.
அதனால் அவன்கிட்ட பெருசாக பணம் இருக்குது, சொத்து இருக்குது, சுகம் இருக்குது அப்படி இல்லை. பணம் இல்லாவிட்டாலும் இந்த மனம் இருக்குது பார்த்தால, நல்ல மனசு இருக்கும் அவனுக்கு. எதை கண்டும் கவலைப்பட மாட்டான், எதுக்கும் பயப்பட மாட்டான். காசு இல்லையா பயப்பட மாட்டான், கவலைப்பட மாட்டான். என்ன வருதோ அதை வச்சுட்டு வாழலாம், நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிற வர்க்கத்தினர்கள் உண்டு. அதே சமயத்தில் பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் ஐயோ கஷ்டம் வந்து கொடுத்தே, அடடா கஷ்டம் வந்து கொடுத்தே அப்படின்னு புலம்புற ஆட்களும் உண்டு. இந்த வாழ்க்கையில் ரெண்டுமே உண்டு. ஆனால் என்ன கஷ்டம் வந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கணும், என்ன இன்பம் வந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கணும். இந்த இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக ஏற்றுக்கொண்டு வாழக்கூடியவன் தான் நல்ல மனசு கொண்ட ஒரு மனிதன். இது அத்தனை சுலபமாக எல்லாருக்கும் கிடைச்ச நான் சொன்ன பற்றில ரொம்ப சாதாரணம் இல்லை. இந்த மனுஷன் என்ன பண்ணுறார், இந்த அஸ்ஸாமில் இருக்கிறவர் முத நாள் ராத்திரி தான் பொழைச்சி வந்தது மறுபிறப்பு புரிஞ்சு போச்சு அவருக்கு. ஏன்னா டாக்டரும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார், நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, நீங்கள் ஊருக்கு போகக்கூடாதுலாம் சொல்லிட்டார். அவருக்கு தெரியறது மறுபிழப்புன்னு தெரியறது. இந்த மறுபிழப்புன்னு தெரிஞ்ச பிறகு இதை நமக்கு கொடுத்தது mahaperiyava, அவர் தான் கொடுத்துருக்கார். அதனால் இனிமேல் இங்கே ட்ரீட்மெண்ட்டு நான் படுத்துக்கிறேன், என்னை டெஸ்ட் பண்ணுங்கோ வேண்டாம், பெரிய டாக்டர் mahaperiyava இருக்கார், நான் Kanchipuram த்துக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுறார். அன்றைக்கி ராத்திரி பிடிச்சி வந்துட்டார், சென்னைக்கு வந்துட்டார். இதன் தொடர்ச்சி என்ன நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.